எங்களுக்கு வந்து பிக்மி பணி வந்து பெரிய அஹ், தடுமாற்றமா இருக்கு அது செய்யறதுக்கு. Last year two point zero வெர்ஷன்ல ரொம்ப நல்லா பண்ணிட்டு இருந்தோம். எங்களுடைய டார்கெட்டை ரொம்ப அச்சீவ் பண்ணோம். இப்போ அஹ், திடீர்னு த்ரீ பாயிண்ட் ஜீரோ வெர்ஷன்ல மாத்தி எங்களை அந்த பணியை செய்ய சொல்றாங்க. அது எங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. ஆக்சுவலா நாங்க வந்து நர்சிங் ட்ரைனிங், இப்போ பேஷண்ட் கேர் கொடுக்கறதுக்கு தான் நாங்க படிச்சுட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு டேட்டா என்ட்ரி பண்றதுக்கான அந்த அளவுக்கு எங்களுக்கு தெரியல. இது வந்து திடீர்னு எங்களுக்கு ஏப்ரல் மாசம் இந்த டூ பாயிண்ட் ஜீரோ வேர்ஷன்ல இருந்து த்ரீ பாயிண்ட் ஜீரோ வேர்ஷன்ல எல்லாத்தையும் வேலை செய்யுங்கன்னு சொன்னாங்க. அது முன்கூட்டியே ஜனவரி, பிப்ரவரி அந்த மந்த்லயே இந்த மாதிரி உங்களோட வேர்ஷன் மாற போகுதுன்னு எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் கொடுத்து அஹ் இந்த மாதிரி எல்லாம் புதுசான அஹ், கணனி வேலைகளை செய்யுங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா கரெக்டா நல்லா இருந்திருக்கும். எந்த ஒரு ட்ரைனிங்கும் கொடுக்கல, எந்த முன் அறிவிப்பையும் இல்லாமல் ஆஹ் ஏப்ரல் மாசத்துல திடீர்னு டூ பாயிண்ட் ஜீரோவை க்ளோஸ் பண்ணி த்ரீ பாயிண்ட் ஜீரோல நீங்க வேலை பாருங்கன்னு சொன்னாங்க. சோ அது எங்களுக்கு என்ன என்னன்னே புரியல. அதோட திடீர்னு எங்களுக்கு புரியல அப்படின்னு எங்களுடைய டார்கெட் லேட் ஆன உடனே ஒன் டே ட்ரைனிங் மாதிரி கொடுத்து அஹ், அந்த வேலையை செய்ய சொன்னாங்க. அஹ், அந்த ஒன் டே ட்ரைனிங்குமே எங்களுக்கு புரியல. ஸோ த்ரீ பாயிண்ட் ஜீரோ வேர்ஷன்ல நாங்க ஒர்க் பண்றது அஹ், அது என்னன்னா பேஷண்ட், அதாவது ஒரு கர்ப்பிணி தாய் இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆதாரை வந்து அப்லோட் பண்ண சொல்றாங்க. அப்லோட் பண்றது எப்படின்னா பிப்டி கேபில போட்டோ எடுத்து ஓ- அதையே அப்லோட் பண்ண சொல்றாங்க. அது uploading and download fifty K B எல்லாம் போட்டோ எடுங்கன்னு சொல்றதெல்லாம் எங்களுக்கு என்னன்னு தெரியாது. நாங்க வந்து அதெல்லாம் படிக்கல. எங்களுக்கு இன்ஜெக்ஷன் போடணும், மதர் கேர் கொடுக்கணும், டெலிவரி பார்க்கணும், பேஷண்ட்க்கு என்ன என்ன தேவையோ அதை மட்டும் செய்யறதுக்கு தான் நாங்க ட்ரைனிங் ஆகி வந்திருக்கோம். பிப்டி திடீர்னு நே- நேத்து வரைக்கும் அந்த வேலை, இன்னைக்கு காலையில பிப்டி கேபில போய் போட்டோ எடுத்து அப்லோட் பண்ணி நீங்க அந்த பிக்மி ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னா எங்களுக்கு அது என்னன்னே தெரியல. என்னன்னே தெரியலன்னு சொன்ன உடனே ஏன் உங்களுக்கு தெரியல அப்படின்றாங்க. சோ இந்த இது எங்களுக்கு டிஃபிகல்ட்டியா இருக்குதுன்னு ஒண்ணு. அடுத்தது உங்களுடைய ஆதாரை வந்து அப்லோட் பண்ணும்போது ஓடிபி வரும். அந்த ஓடிபியை அப்லோட் பண்ணி நீங்க பேஷண்ட் மதர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எல்லா மதர்ஸ்டையும், எஸ்பெஷலி நாங்க ஒர்க் பண்றதெல்லாம் கிராமப்புறங்கள்லயும் எஸ்டிபி மலைவாழ் மக்கள் மத்தியில தான் வேலை செய்யறோம். அவங்க கிட்ட ஸ்மார்ட் போன் கிடையாது. ஈவன் சின்ன போனே இல்ல. அவங்க கிட்ட போய் எப்படி ஓடிபி கேக்குறது, அதை எப்படி அப்லோட் பண்றது, இதெல்லாம் எங்களுக்கு பெரிய சிரமமா இருக்கு. சோ த்ரீ பாயிண்ட் ஜீரோ வேர்ஷன்ல இருக்க பிக்மி ஒர்க் எங்கனால செய்யல, சிரமமா இருக்கு. இந்த இந்த- இந்த சிரமமா இந்த வேலையை மட்டும் நாங்க கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம்னா ஹை ரிஸ்க் மதர்ஸ் அவங்களையெல்லாம் ஃபாலோ பண்றது, அவங்களுக்கு கேர் கொடுக்கறது, அவங்களுக்கு டெலிவரி பண்றது, அதெல்லாம் எங்களுக்கு டைமே இல்லை. அதனால எங்களுக்கு டூ பாயிண்ட் ஜீரோ வெர்ஷன்ல இருந்த மாதிரியே எங்களோட பிக்மி பணிகள் இருந்தா எங்களுடைய பணியை செய்வதற்கு சிறப்பா இருக்கும், எளிமையா இருக்கும்.
வேற துறை அதிகாரிகிட்ட
பேசியிருக்கோம். ஆனாலும் ஆஹ், ஆனாலும் எங்களுக்கு சரியான பதில் இல்லை.
ஒரு தீர்வு கிடைக்கலைங்க.
அந்த மந்த்தான டார்கெட் உடனே முடிங்க, ஏன் முடிக்கல அப்படிதான் கேள்வி கேக்குறாங்க. பளு சுமை அதிகம், மென்டலி டென்ஷன் அதிகமாகுது. சோ எங்களுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ண முடியல. Because எங்களுக்கு ஏஜ் ஆயிட்டு போயிட்டு இருக்கு. நாங்க நியூ அப்பப்ப அப்டேட் ஆயிட்டு இருக்கிற மாதிரி எங்களோட ஏஜ் கிடையாது. அதுலயும் இப்ப இருக்க ஸ்மார்ட் போன், லேப்டாப் அந்த அஹ், அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கனால எங்கனால அதை செய்ய முடியல, செய்ய சிரமமா இருக்கு.
என்ன சொல்ல வரோம்னா, கணினி பணி வேண்டாம். நாங்க வந்து தாய் சேய் நலப்பணி செய்யறதுக்காக தான் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து நாங்க உள்ள வந்திருக்கிறோம். தடுப்பூசி பணி, தாய் சேய் நலப்பணி, இதுதான் எங்களுடைய வேலை.
ஆமா
இப்ப கணினி பணிங்கிறது வந்து முத்துலட்சுமி ரெட்டி நிதியுதவி திட்டப்பணி இருக்கு இல்லைங்களா, இது வந்து சமூக நலத்துறை மற்றும் வருவாய்த்துறைக்கு ஒப்படைச்சிட்டாங்கன்னா நாங்க எங்க வேலையை வந்து செவ்வனே செய்வோம், இடைஞ்சல் இல்லாம செய்வோங்க.
அந்த கணினி பணிக்கு மட்டும் அவுட் சோர்சிங் முறையில உங்களுக்கு ஆள் போட்டாங்கன்னா நீங்க
ஆமா, அதே மாதிரி ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர் போட்டாங்கன்னா கணினி பணி வந்து அவங்க பாத்துக்குவாங்க.
ஆமா ஆமா ஆமா
நாங்க எங்க வேலைய திவ்யமா செஞ்சிருவோம், நிறைவாவும் இருக்குங்க. இந்த வேலை செய்யறதுனால நைட்டு வீட்டுல போய் உட்கார்ந்து கம்ப்யூட்டர் வேலையே பார்க்க வேண்டியதா இருக்கு.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க்கிங்ல தான் இருக்கு.
அடுத்து வந்து கிரேட் ஒன் கிரேட் டூங்கிறது வந்து ஆண் சுகாதார பணியாளர்களுக்கு மட்டும், ஆய்வாளர்களுக்கு மட்டும்தான் இருக்குங்க. நாங்க எங்களுக்கு வந்து இல்ல. அதனால எங்களுக்கு வந்து முப்பத்தி மூணு வருஷம் சர்வீஸ் ஆனாலும் பெண் சுகாதார செவிலியர்களுக்கு எந்த ஒரு கிரேடும் கிடைக்கிறது கிடையாது. ஆண் சுகாதார ஆய்வாளர்களுக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆனாலே அவங்களுக்கு கிரேடு உண்டு. அதனால ஆண் பெண் பாகுபாடு இல்லாம பெண் சுகாதார செவிலியர்களுக்கும் வந்து எங்களுக்கு கிரேட் ஒன் கிரேட் டூங்கிறது வந்து வழங்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கை. மாவட்டங்கள்லயும் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற எல்லா மாவட்டங்களிலும் இன்னைக்கு பெருந்திரள் முறையீடு நடக்குதுங்க. தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கத்துல எல்லா மாவட்டங்களும் இந்த டேட்ல கலெக்டரேட்ல போராட்டம் நடந்துட்டு இருக்கு.
பிக்மி எம்எல்ஆர் ஒர்க் வந்து சாஃப்ட்வேர் எங்களுக்கு டே டைம்ல சரியா கனெக்ட் ஆகுறது இல்ல. அதனால நாங்க நைட்ல தான் ஆஹ், வேலை செய்யறதா இருக்கு. ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு அந்த ஒர்க் பண்ற மாதிரி இருக்கு.
இல்லைன்னா மிட் நைட்.
ஆஹ் இல்ல மிட் நைட் நாங்க நைட் எல்லாம் அந்த கணனி பணி வேலை பார்த்துட்டு டேல எந்திரிச்சு வந்து எங்களுடைய ரொட்டீன் ஒர்க் பண்றதும் எங்களுக்கு ரொம்ப சிரம் சிரமமா இருக்கு. மன உளைச்சலாவும் இருக்கு. ஃப்ரெஷ்ஷா போய் எங்களுடைய ஏஎன் மதரை எல்லாம் பார்த்து அவங்களோட எங்களுக்கு பணி செய்வதற்கும் சிரமமா இருக்கு. ஸோ எங்களுக்கு தேவையான உதவிகளை தமிழக அரசு செய்து எங்களுக்கு நல்ல முறையில சிறப்பா பணி செய்ய உ- உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ட்ரைனிங் பிளஸ் அந்த சாஃப்ட்வேர் அதுக்கேத்த மாதிரி ஸ்பீடு அந்த மாதிரி. ஏன்னா நாங்கெல்லாம் கிராமத்துல இருக்கிறோம், அங்க சரியான நெட்வொர்க் இருக்கிறது இல்ல. அதற்கான அஹ், இது அஹ், வாய்ப்புகள் கிடைக்கும் போது நாங்க செய்வோம்.